ஜெய் வாராகி. ஒவ்வொரு நாளும் உன் குடும்பத்திற்காக நீ ஓடி ஓடி உழைக்கிறாய். ஆனால் அதில் எதுவும் பிரயோஜனமே இல்லை. எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு கடைசியில் நீ என்ன செய்தாய் என்ற பெயரை மட்டுமே உனக்கு சொல்கிறார்கள். இதை நினைக்கும் பொழுது நாம் எது செய்தாலுமே அவர்களுக்கு திருப்தி இல்லை. நாம் எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்று உனக்கே சந்தேகம் வருகிறது. தங்கமே, நீ உன்னுடைய கடமையை எப்பொழுதும் செய். யார் எதை சொல்கிறார்கள் என்றெல்லாம் நினைக்காமல் உனக்கு எது சரியோ அதை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய தியாகத்திற்கும் நிச்சயமாகவே நெற்பலன்களானது உன்னை சுற்றி வரும். உன்னுடைய வாழ்வில் நீ எந்த அளவு நல்ல பிள்ளை என்பதை யாருமே உணரவில்லை. ஆனால் எனக்கு தெரியும் நீ எந்த அளவு உன்னுடைய குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டு இருக்கிறாய் என்பதை. சீக்கிரமாக அனைவருமே புரிந்து கொள்வார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் பாதி நாளை மற்றவர்களுக்காகவே துளைத்தாய். மீதி நாளும் அப்படியே செய்ய போகிறாயா, இல்லை உனக்காக நீ வாழப் போகிறாயா? உனக்காக நீ இனி வாழ்ந்து பார், நிச்சயமாகவே நல்லதுதான் நடக்கும். மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்காதே. முதலில் நீ உன்னை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து வா. அப்பொழுதுதான் எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்வில் நீ சகலங்களையும் பெற வேண்டும், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுது உனக்காக நீ வாழ்கிறாயோ அப்பொழுதுதான் நிம்மதி கிடைக்கும். மற்றவர்களுக்காக செய்து செய்து நீ என்ன பலனை அடைந்தாய்? கெட்ட பேர் வாங்கியது மட்டும்தான் மிச்சம். என்ன செய்தாய் என்று ஒரு வார்த்தை வாங்கினாய் பார், அது மட்டும்தான் மிச்சம். அதனால் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து வா. பேர் யார் உன்னை எது சொன்னாலும், உனக்கு பெயரே கொடுக்கவில்லை, கெட்ட பெயர் தான் கொடுக்கிறார்கள் என்றாலும் அதையெல்லாம் நினைத்து காதில் வாங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்துமாக நான் இருப்பேன். தைரியத்துடன் இரு. எப்பொழுதும் இந்த வாராகி இருப்பேன் உனக்கு நல்லதை மட்டுமே செய்ய. ஜெய் வாராகி.